உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்களை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் துணிச்சலுடன், தைரியத்துடன், வீரியத்துடன் செயல்படும் மேஷ ராசிக்காரர்கள், எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள், கோபம் இருந்தாலும் குணத்தையும் பெற்றவர்கள். இவர்கள் எதிலும் சாதிக்கின்ற வல்லமை உடையவர்கள். இந்த மேஷ ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் மேஷராசி. இந்த மேஷ ராசிக்காரர்களுடைய ஜூன் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை முதலிலே நாம் பார்க்கலாம். ராசியிலே செவ்வாய் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு. ரணம், ருணம், ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது. லாபஸ்தானத்திலே அதாவது பதினோராவது இடமாக இருக்கின்ற கும்பத்திலே சனி. அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே ராகு என்ற கிரக நிலைகள் உள்ளன. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் எந்தெந்த தேதியிலே நடக்கிறது என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு, அதாவது மூன்றாவது இடத்திற்கு மாறுகிறார், அவருடைய சொந்த வீடு. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் இருந்து, அதாவது ரிஷபராசியில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானம் mithunathiற்கு மாறி பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற rishabத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமான mithunathiற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற நான்காவது இடமாக கருதப்படுகின்ற கடகத்திற்கு அவர் மாறுகிறார். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்து வெற்றி பெறும் மேஷ ராசிக்காரர்களே, இந்த ஜூன் மாதம் மனதிலே தெம்பு உண்டா, மகிழ்ச்சி அதிகரி, முயற்சிகள் சாதகமான பலன் தரும், பண வரத்து அதிகரிக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், உணவு கட்டுப்பாடில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் மாதத்தின் மத்திய பகுதியிலே செய்வது நல்ல பலன் தரும். வாடிக்கையாளர்களை பற்றிய வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பண வரத்து திருப்தி தரும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருப்பது கடினம். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியது இருக்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குடும்பத்திலே வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ராசியில் இருக்கும் புத்திகாரகன் புதனால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலனை தரும். பணவரத்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஜூன் மாதம் மனதிலே திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது வெளியூர்களுக்கு செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. சூரியன் சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். நிதானமாக செயல்படுவது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நல்லது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிக கவனமாக இருப்பது நல்லது. செலவுகளை குறைப்பதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை தரும். மேலிடத்தின் மூலம் மன மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறவினருடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும்.
வீண் கவலைகளை தவிர்ப்பது நல்லது. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு அடுத்தவர்கள் ஆலோசனை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் தான் நீங்கள் செயல்படுவீர்கள். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். செலவு அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படலாம். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த பரணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். கவனமாக இருப்பது நல்லது. புதிய நட்பை உண்டாக்கலாம். தொழில் வியாபாரத்தில் பேட்டிகளை போட்டிகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பான கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டரை பற்றிய கவலையும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியருடன் அனுசரித்து செல்வது நல்லது. பணவரத்து திருப்தி தரும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனை தீரும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சி முருகனுக்கு அரளி பூ அர்ப்பணித்து அர்ச்சனைகள் செய்து வணங்க எல்லா கஷ்டங்களும் நீங்கி மன அமைதி உண்டாகும். அதற்ற கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபது, இருபத்தி ஒன்னு தேதிகளாகும். அதற்ற தினங்கள் ஜூன் பன்னிரண்டு, பதிமூணு, பதினாலு ஆகும். அதற்ற திக்கு கிழக்கு. அதற்ற வண்ணம் சிகப்பு. அதற்ற எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விசேஷமாக வெளியிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. ஜோதிட வழிகாட்டுதலை பெற விரும்புபவர்கள் இந்த நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வரும் பொழுது நல்ல ஒரு ஜோதிட வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி அவர் மூலம் நீங்கள் நலம் பலம் வளம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.